எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சுடர் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, எப்படியாவது நம்ம வந்து டாக்டர் சார் எழில வந்து சம்மதிக்க வைக்கணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தயங்கி தயங்கி வந்து கேட்குறாங்க. பாட்டியம்மா கிட்ட வந்து நைஸாக வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி ஏம்மா ஏதோ ஒரு தயக்கத்திலே இருக்க, குழந்தைங்க விஷயமா பேசணும் அப்படின்னு சொன்னோன்னா, குழந்தைங்க விஷயமா எழில் வந்து என்ன விஷயம் அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை குழந்தைங்களுக்கு வந்து அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க, ஒரு பானை செய்யணுமா, அந்த பானை செய்கிற விஷயம் பற்றி கேட்டிருக்கறனால வெளியில் போக வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்கே பாரு சுடர், முதல்ல வந்து நீ வந்து ஒரு பானை செய்கிற வந்து யாரையா ஒருத்தர் புடி, அவங்க குழந்தைங்கள வந்து அவங்க முன்னாடி அழைச்சிட்டு போயிட்டு வந்து அவங்க எப்படி செய்கிறாங்க ஏது செய்கிறாங்கன்னு கூடவே இருந்து பார்த்து கற்றுக்க சொல்லு, அப்போ தான் அசைன்மெண்ட் வந்து ப்ராப்பராக வரும் அப்படின்னு சொன்னோன்னே, ஆ அதான் அவன் சொல்லிட்டான்லம்மா அழைச்சிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைம்மா ஃபாதர்ஸ் டே வருது, அதனால் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஃபாதர்ஸ் டே ஃபாதரை பற்றி எழுதணுமா அப்படின்னோடனே, இதில் என்ன பிரமாதம், அவனை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போக சொல்லிட்டா போச்சு, நாலு பேரையும் அழைச்சிட்டு போயிட்டு வந்திருப்பா அப்படின்னோடனே, காஃபி குடிச்சிட்டு இருந்தவன் என்னம்மா சொல்கிற, குழந்தைங்கள ஹாஸ்பிட்டலுக்குலாம் அழைச்சிட்டு போனால் அங்கே வந்து சேட்டை பண்ணுவாங்க அப்படின்னோடனே, குழந்தைங்க என்ன சேட்டை செய்ய தான் செய்வாங்க, நீ அழைச்சிட்டு போ அப்படின்னோடனே, ரொம்ப தேங்க்ஸ்மா, முதல்ல சொன்னேன்ல அந்த பானை செய்கிற விஷயம் கடை அது அசைன்மெண்ட் கிடையாது, இதுதான் அசைன்மெண்ட் அப்படின்னோடனே சும்மா பொய் சொல்லிட்டேன் அப்படின்னோடனே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம பாட்டி. குழந்தைங்க எல்லாம் ரெடியாகி நிற்கிறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு ரெடியாக. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக சுடர் வராங்க. வந்தோன்னே வந்து அஞ்சலி பாப்பா வந்து என்ன இவ்வளோ லேட் ஆகிடுச்சு, சீக்கிரமாக ரெடியாகி வர வேணாமான்னு கேட்டோன்னே, இல்லை ரெடி ஆயாச்சு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கப்போ தான் பாட்டி வந்து, நீ தமிழ் நீ ஒன்றும் கிளம்பி அவங்க கூட போக வேணாம், எதுவாக இருந்தாலும் வந்து அவங்க அப்பாவே பார்த்துப்பாங்க, ராமையா போய் விட்டுருவாங்க காரில், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைம்மா நானும் போகிறேன், குழந்தைங்க தனியாக இருக்கும்ல, அங்கங்கே ஓடுவாங்க, சாரை டிஸ்டர்ப் பண்ண மாதிரி இருக்கும்ல, விடுமா நான் சொல்கிறத கேளு, நமக்கு இங்கே ஒரு முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிடுறாங்க. அப்போ தான் வந்து அஞ்சலி பாப்பா வந்து அப்போ நீ எங்கள் கூட வரலையா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை ஏன் வரணுமா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு காரில் போயிடுறாங்க. ஆனால் அஞ்சலி பாப்பா மட்டும் திரும்பி பார்த்துட்டு சுடரை வந்து வர முடியல பிரிஞ்சிருக்கோமேனு ஃபீல் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் சுடரும் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக பசங்க எல்லாம் ஸ்கூ கரெக்டாக வந்து காரில் அழைச்சிட்டு போயிட்டாப்புல ராமையா. இந்த பக்கம் வந்து ஏம்மா உங்கள் ஸ்கூலுக்கு வந்து பசங்க கூட போக முடியல, ஹாஸ்பிட்டல் போக முடியலன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கியா அப்படின்னோடனே, ஆமாம்மா அந்த பசங்க எல்லாம் வந்து தனியாக இருப்பாங்க, தவிப்பாங்கல்ல, அது வந்து சார் ரொம்ப பிஸியாக இருப்பார், அதுக்காக தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னோடனே, அது எனக்கு நல்லாவே புரியுது, பட் இருந்தாலுமே எழில் வந்து குழந்தைங்க விட்டு விலகி விலகி போகிறான், அவங்க குழந்தைங்க கூட வந்து சேட்டை செஞ்சால் தான் வந்து சேர்ந்து இருக்கிற மாதிரி ஆகும். முன்னாடிலாம் இந்துமதி இருக்கிறப்ப வந்து நல்லா க்ளோஸாக பழகிட்டு இருந்தான், இப்போ வந்து அவள் இல்லைன்னொன்னே இவன் வந்து குழந்தைங்க விட்டு விலகி போகிறான். இப்போ இவங்க சேட்டை பண்ணாங்கன்னா வந்து நிச்சயமாக சேர்ந்து பேசுகிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும், அதுக்காக தான் உன்னை வேணான்னு சொன்னேன் அப்படின்னோடனே, எனக்கு புரியுதுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து இருந்துடுறான். குட்டீஸுங்க வந்து கீழே இறங்கினோன்னே ஹாஸ்பிட்டலில் இறங்கினோன்னே கேட்க ஆரம்பிக்கிறாங்க, ஜாலியாக இருக்கலாம்ல இங்கே கொஞ்சம் அப்படின்னோடனே ராமையா சொல்கிறாப்புல, வீட்டில் அப்பா ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இங்கெல்லாம் இருக்க மாட்டாங்க, இங்கே கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க அப்படின்னோடனே அஞ்சலி இப்படி த டக்குன்னு தலையை தூக்கி அபி எல்லாரும் பார்க்குறாங்க. என்னது இல்லை என்ன சொன்னீங்க, என் காதில் சரியாக விழுவல அப்படின்னு அஞ்சலி பாப்பா கேட்டானே, அது ஒன்றும் இல்லைப்பா, வீட்டில் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, இங்கே அதை கூட கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, ஆ அப்படி சொல்லி பழகுங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு உள்ளே வந்துடுறாங்க. கேபினுக்கு வந்தோடனே வந்து அவர் வழக்கம் போல் வந்து நம்ம எழில் வந்து இங்கே போகக்கூடாது, அங்கே போகக்கூடாது, ஹாஸ்பிட்டல் பேஷண்ட் நடந்து போயிட்டுருப்பாங்க, அங்கே வந்து அந்த பக்கம் போகக்கூடாது, இந்த மேலே வந்து ஐசியூ இருக்கும் அந்த பக்கம் போகக்கூடாது அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு போட்டுக்கிட்டு பக்கம் பக்கமாக சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் இந்த கேபினுக்குள்ளேயே இருக்கணும்னு சொல்கிறாங்க. அஞ்சலி பாப்பா வந்து அபிகிட்ட சொல்கிறாங்க. அப்படி தான் நினைக்கிறேன் நானும் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு இங்கே ரமேஷ்னு ஒரு டாக்டர் வருவார், அவரை ஃபாலோ பண்ணி எதுவாக இருந்தாலும் கேட்டுக்க, உங்கள் கூட நான் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் முக்கியமான ஒரு வேலை வந்ததுனால நான் அங்கே போகிறேன், நீங்கள் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கங்க, இங்கே ரூம்லேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் வந்து அபி வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆரம்பிக்கிறாங்க சேட்டை பண்ணுறதுக்கு. போய் சேரில் ஏறி உட்காந்துக்கிட்டு சுற்ற ஆரம்பிச்சுட்டு காதில் டெதஸ்கோப்பை மாட்டிக்கிட்டு வந்து இங்கே வா அப்படின்னு ஒவ்வொரு கவினை கூப்பிட்டு செக் பண்ணுறாங்க. டார்ச் லைட் அடித்து பல்லில் என்ன இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு விளையாட ஆரம்பிச்சிடுறாங்க. விளையாட ஆரம்பித்தோன்னே வாங்க அபி நம்ம ட்ரெயின் ஓட்டி விளாட்லாம் அப்படின்னு கூ சிக்கு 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 சிக்குன்னு ஹாஸ்பிட்டலில் அந்த சேர்லேருந்து கேபின் எல்லாத்தையும் சுற்றி விளாட ஆரம்பிச்சிடுறாங்க. அபி ஒரு படி மேலே போயிட்டு வந்து கொஞ்சம் பேசாமல் இருன்னு அபியே சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாப்புல நம்ம அஞ்சலி பாப்பா டேபிள் மேலே ஏறி டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. டான்ஸ் ஆட ஆரம்பித்தோம்னா அங்கே அதுக்கப்புறம் எல்லோரும் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. இருக்கிற எல்லா பொருளையும் எடுத்துக்கிட்டு கப்பெல்லாம் இருந்தோன்னே நம்ம தான் ஜெயிச்சிட்டோம், ஃபஸ்ட் ப்ரைஸ் ஈ அப்படின்ட்டு ஸ்மைலாக ஃபோட்டோக்கெல்லாம் போஸ்ட் கொடுத்து முடிக்கிறாங்க. ஆமாம், இவ்வளோ வேலை நம்ம பண்ணுறோம், ஆனால் இதுக்கு பேசாமல் நம்ம வீட்லேயே இருந்திருக்கலாமே, இங்கே வந்து அப்பாவை பற்றி தெரிஞ்சுக்கலான்னா ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம வந்து ரமேஷ்னு சொல்கிறாங்களே அப்பாவுக்கு தெரியாமையே போய் ஃபாலோ பண்ணி எல்லா டீட்டெயில்ஸையும் வந்து நம்ம ரகசியமாகவே எடுத்துடலாம் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது யாருக்கும் தெரியாமல் இந்த ரூம் விட்டு வெளில போனோன்னா பிரச்சனையாகி போச்சுட்டா என்ன பண்ணுறது, அப்பா வந்து திட்டுவாப்புல, என்றைக்கு தான் திட்டலை சத்தம் இல்லை, நம்ம வந்து பின்னாடியே ஃபாலோ பண்ணி போய் ரகசியமாக எல்லா டீட்டெயில்ஸும் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி பாப்பா வந்து நீ வரியா எல்லாரையும் கேட்டோன்னா அபிகிட்ட எல்லோரும் போகலாம் சேர்ந்து ஒன்றா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த பக்கத்தில் ஒரு குழந்தை வந்து ஃபீல் பண்ணி அவங்க அப்பா கிட்ட கிட்ட பேசணும் அப்படின்னு அழுதுகிட்டு இருக்கு. அதை பார்த்துட்டு இவங்களும் எமோஷ்னலாக ஃபீல் ஆகுறாங்க குட்டீஸுங்க. அதோட எபிசோடு அட்டகாசமாக முடிக்கிறாங்க.